அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யோஷித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைப்பு. விமல் வீரவங்சவும் CIDக்கு அழைப்பு. அரசியல் நியமனம் பெற்ற 18 உயர்ஸ்தானிகர்கள் தூதுவர்களை மீள நாட்டுக்கு அழைக்க தீர்மானம். அரசாங்கத்தினால் முற்பதிவு செய்யப்பட்ட மற்றொரு தொகுதி அரிசி நாட்டுக்கு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் அடுத்த வாரம் பாராளுமன்றத்துக்கு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கு அமைய இன்று முற்பகல் அவர் அங்கு சென்றுள்ளார். கதிர்காமம் பகுதியில் உள்ள காணியொன்று தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணைகளுக்கு அமைய அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேசிய மக்கள் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டஹச்சி தொடர்பில் சமூக வலைதளங்களில் தவறான பதிவுகளை பதிவிட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட அறிக்கையொன்றினூடாக அவருக்கு பாலியல் ரீதியில் அழுத்தத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் அண்மையில் முறைப்பாடொன்றை மேற்கொண்டிருந்தார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் காணி பிரச்சினை தொடர்பான நடமாடும் சேவை நேற்று இடம்பெற்றது. வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தலைமையில் இந்த நடமாடும் சேவை இடம்பெற்றது. நடமாடும் சேவைக்கு முன்னதாக மன்னார் மாவட்டத்தில் மக்கள் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் தொடர்பில் மன்னார் மாவட்ட செயலாளர் க. கனகேஸ்வரனால் ஆளுநருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. குளத்தின் நீரேந்து பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள அரச கட்டடங்கள் தொடர்பிலும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது.
எல்லாருக்கும் சொந்தமான இடம் இருக்கு. அதுல எல்லா இந்த சோழமண்டலம் என்ற இந்த இடத்துல வந்து இது வந்து இந்த
இதுல எடுத்த தீர்மானத்தை ஒரு டிடியில.
முக்கியமாக அந்த காணி பிரச்சனை தான் இங்கே பொதுமக்களுடைய பெரிய பிரச்சனை ஆயிருக்கு. மற்றது வன திணைக்களம், மற்றது ஜீவராசிகள் திணைக்களம், மற்ற போன்ற திணைக்களங்களினுடைய திணைக்களங்களே பல காணிகள், மக்கள் இருந்த காணிகள் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவை இவை சம்பந்தமாக பொதுவான அடிப்படையிலே மக்கள் பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். பல திணைக்களத்தினுடைய காணிகள், அது மக்கள் ஏற்கனவே இருந்த காணிகளும் அதற்குள்ளே வந்திருக்கின்றன. அவை அவற்றை திரும்ப மீள எடுக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற ரீதியில் அதை பற்றி நாங்கள் கலந்துரையாடி.
சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் மனிதர்களே எனவும் அவர்களை மிருகங்களைப் போன்று சங்கிலியால் பிணைத்து திறந்த நீதிமன்றத்தில் அழைத்து வர வேண்டாம் எனவும் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு நேற்று எச்சரித்துள்ளார்.
சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களும் மனிதர்களே எனவும் அவர்களை மிருகங்களைப் போன்று சங்கிலியில் பிணைத்து திறந்த நீதிமன்றத்திற்கு அழைத்து வர வேண்டாம் எனவும் அவ்வாறு சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்படுவதை தாம் விரும்பவில்லை எனவும் மனிதர்களாக மதிப்பளித்து செயற்படுமாறும் திறந்த நீதிமன்றத்தில் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு நீதவான் எச்சரிக்கை விடுத்தார். நீதிமன்ற விடுமுறை காலத்தினால் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தின் 9ஆம் இலக்க மன்றின் அனைத்து வழக்குகளும் மேலதிக நீதவான் பசன் அமரசேன கடமையாற்றும் 3ஆம் இலக்க மன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. அந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர்கள் சிலருக்கு விலங்கிடப்பட்டுள்ளமையை அவதானித்த போதே நீதவான் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். நீதிமன்ற சிறைக்கூடத்தினுள் உரிய நடைமுறைகளுக்கு அமைய அவர்களை தடுத்து வைக்குமாறும் இதன் பின்னர் தமது நீதிமன்றத்தில் சிறை கைதிகளை விலங்கிட்டு முன்னிலைப்படுத்த வேண்டாம் எனவும் அவர் சிறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
மாத்தறை சிறைச்சாலையில் மரக்கிளை ஒன்று விழுந்ததில் காயமடைந்து மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த மற்றொரு கைதி இன்று காலை உயிரிழந்துள்ளார்.
மாத்தறை சிறைச்சாலையில் கடந்த 1ஆம் தேதி இரவு மரக்கிளை முறிந்து விழுந்ததில் கைதி ஒருவர் உயிரிழந்தார். காயமடைந்த மேலும் 11 கைதிகள் மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலத்த காயமடைந்த கைதியொருவர் இன்று காலை உயிரிழந்துள்ளார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கைதிகளில் 7 பேர் சிகிச்சையின் பின்னர் வெளியேறியுள்ளனர். மாத்தறை சிறைச்சாலைக்குள் பிரவேசிக்கும் வெளியேறும் பகுதிகளில் போலீஸ் விசேட படையினர், ராணுவத்தினரை ஈடுபடுத்தி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். இதேவேளை மாத்தறை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 68 கைதிகள் அங்குனுகுல பலச சிறைச்சாலைக்கு நேற்றிரவு அழைத்து செல்லப்பட்டனர்.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையானார். பசில் ராஜபக்ஷவின் சொத்து தொடர்பில் ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்ட கருத்து குறித்து வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் அங்கு சென்றுள்ளார். அவரிடம் தற்போது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டு வருவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
ඇමතිතුමාගේ නීතිඥයා විදියට ආවේ.
சட்டவிரோதமான முறையில் அணைந்து ஒளிரும் பல்வேறு வண்ணங்களிலான மின்குமிழ்கள், பல்வேறு ஒலிகளை எழுப்பும் உதிரி பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் சட்டத்தை அமுல்படுத்துமாறு அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார்.
கிளீன் sri Lanka தேசிய வேலைத்திட்டத்திற்கு இணையாக வீதி போக்குவரத்தின் போது உயிர்களை பாதுகாத்து போக்குவரத்து கட்டுப்பாட்டையும் வீதி பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக பதில் போலீஸ் மா அதிபர் அறிவித்துள்ளார். நேற்று முதல் மறு அறிவித்தல் வரை இந்த சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவுறுத்தியுள்ளார். அதிக ஒலி எழுப்பும் சைலன்சர்கள், பல்வேறு ஆபத்துக்களை ஏற்படுத்தும் உதிரி பாகங்கள் பொருத்தப்பட்டுள்ளமை தொடர்பிலும் கண்டறியுமாறு போலீஸ் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறான வாகனங்கள் வீதியில் பயணித்தாலும் அவற்றை கண்டும் காணாமல் போக்குவரத்து போலீசார் செயற்படுகின்றமை பொதுமக்களின் அதிருப்திக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அது இலங்கை போலீசின் நற்பெயருக்கும் களங்கத்தை ஏற்படுத்துவதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான வாகனங்களை அடையாளம் கண்டு சட்டத்தை அமுல்படுத்துவதற்காக நாளாந்தம் தலா 3 மணித்தியாலங்கள் வீதம் 2 விசேட சுற்றி வளைப்புகளை அனைத்து போலீஸ் பகுதிகளிலும் நடைமுறைப்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார்.
பயணிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆபத்தான உதிரிப்பாகங்கள் பொருத்தப்பட்ட 12 பஸ்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய ஹட்டன் மோட்டார் வாகன பிரிவு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கிளீன் sri Lanka வேலை திட்டத்துடன் இணைந்து ஹட்டனில் இருந்து நீண்ட தூர சேவையை ஆரம்பிக்கும் பஸ்களை பரிசோதனை செய்யும் நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. 12 பஸ்களில் பொருத்தப்பட்டிருந்த உதிரி பாகங்களும் அகற்றப்பட்டுள்ளன. களுத்துறை வடக்கு போலீசார் வாகனங்களை இன்று பரிசோதனைகளுக்கு உட்படுத்தியிருந்தனர். இதன்போது பயணிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆபத்தான உதிரி பாகங்கள் பொருத்தப்பட்ட வேனும் 3 முச்சக்கர வண்டிகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களை களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்ட மூலத்தை அடுத்த வாரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக பொது நிர்வாக உள்ளூராட்சி மன்றங்கள் மாகாண சபைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சட்டமூலம் தற்போது வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். திருத்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்படாவிட்டால் அதனை இந்த மாதத்திலேயே நிறைவேற்றுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் எனவும் அவர் கூறினார். அதன் பின்னர் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு இடையூறு ஏற்படாத வகையில் ஏப்ரல் மாதத்துக்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்த அரசாங்கத்தினால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலை திரைசேரி மூலம் முறையாக நிதி ஒதுக்கீடு செய்யாதமையினால் நடத்த முடியாமற் போனது. இந்த நிலையில் புதிய வாக்காளர்களுக்கும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கில் தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்ய அண்மையில் கூடிய அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கல்கமுவ நீர்ப்பாசன கால்வாய் நிர்மாணிக்கப்படும் போது இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் ஆராய்வதற்காக விவசாய கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறித்த பகுதிக்கு நேற்று சென்றிருந்தார். போபஸ்வ பகுதியிலிருந்து சீமலாங்கமோ ஓயாவை கடந்து மகல்கமோ ஏரிக்கு நீரை கொண்டு வருவதற்காக 14 கிலோமீட்டர் நீளமான நீர்ப்பாசன கால்வாய் ஒன்றை உருவாக்கும் திட்டத்துக்கு 2014ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. எனினும் அந்த திட்டம் இன்று வரை முழுமைப்படுத்தப்படவில்லை. மேலும் இதற்காக ஒதுக்கப்பட்ட பணம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பதனை ஆராய்வதற்காக விவசாய கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன நேற்று அங்கு சென்றிருந்தார்.
අපේ ආණ්ඩුවක් තියෙන්නේ ආණ්ඩුව යටතේ මේක බලන්න ආවේ මේවා නිවැරදි කරන්න. ගොවි ජනතාව විශේෂ
கடந்த அரசாங்கங்களால் முன்னெடுக்கப்பட்ட இந்த திட்டத்தில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளமையால் இன்று 3 குளங்களை அண்டிய பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் விவசாயத்தில் ஈடுபட முடியாமல் பாரிய சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். மேலும் இந்த திட்டத்துக்காக கடந்த 10 வருடங்களாக அதிக அளவில் பணம் செலவு செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது புதிய அரசாங்கத்தினாலும் இந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்தே மீண்டும் நிர்மாண பணிகளை ஆரம்பிக்க வேண்டியுள்ளது. எனவே இந்த திட்டத்தில் இடம்பெற்றுள்ள மோசடிகள், முறைகேடுகள் தொடர்பில் உடனடியாக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். நாம் அதனை நிச்சயமாக முன்னெடுப்போம்.
අපි අනිවාර්යයෙන්ම ඉදිරියේදී මැදිහත් වෙනවයි කියන කාරණේ මේ වෙලාවේ අපි ප්‍රකාශ කරනවා.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துகோரல நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்தன இதனை உறுதிப்படுத்தினார். அரசாங்கத்தினால் முன்பதிவு செய்யப்பட்ட அரிசியின் மற்றொரு தொகுதி நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக அரசு வணிக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய 520 மெட்ரிக் டன் அரிசி கிடைத்துள்ளதாக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்தார்.
அரிசியினை இன்று முதல் சத்தோச கூட்டுறவு நிலையங்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அரசு வணிக கூட்டு தாபனத்தின் தலைவர் கூறினார். அரசாங்கத்தினால் முன்பதிவு செய்யப்பட்ட 5200 மெட்ரிக் டன் அரிசி பல்வேறு கட்டங்களாக எதிர்வரும் 7ஆம் திகதிக்கு முன்னர் நாட்டிற்கு கிடைக்கும் என அரசு வணிக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ குறிப்பிட்டார். இதனிடையே 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கான விலைமனு கோரல் இன்றுடன் நிறைவடைகின்றது. எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த உப்பை நாட்டுக்கு இறக்குமதி செய்ய தீர்மானித்துள்ளதாக அரசு வணிக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் மேலும் தெரிவித்தார்.
அரசியல் நியமனம் பெற்ற 18 தூதுவர்கள் உயர்ஸ்தானிகர்கள் நாட்டுக்கு மீள அழைக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
புதிய அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வைக்கு அமைய வெளிநாட்டு சேவையை வினைத்திறன் மிக்க சேவையாக மாற்றும் நோக்கில் இவர்கள் நாட்டுக்கு மீள அழைக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவரான மஹிந்த சமரசிங்க அந்த பதவியில் தொடர்ந்து பணியாற்றுவார் எனவும் அவர் கூறினார். அரசியல் செல்வாக்கு அல்லாத அரசு சேவையை உருவாக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா மேலும் குறிப்பிட்டார். கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் அறிவோர் ஒன்று கூடல் அண்மையில் நடைபெற்றது.
அறிவோர் ஒன்று கூடல் கொழும்பு தமிழ்ச்சங்கம் வினோதன் மண்டபத்தில் சுங்க திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதிப்பணிப்பாளர் நடராசா ஸ்ரீரஞ்சன் தலைமையில் நடைபெற்றது. நுகர்வு திறன்சார் ஊடக அரசியல் எனும் தலைப்பில் இதன்போது கலந்துரையாடலும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சக்தி தொலைக்காட்சி சந்தைப்படுத்தல் பணிப்பாளர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை கஜமுகன், புத்திஜீவிகள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
முதல் தொடர்பாடல், பின்னர் தொலைத்தொடர்பு, அதன் பின்னர் ஊடகம். இப்படித்தான் பரிமாற்றம் அடைந்திருக்கிறது. தொடர்பாடல் என்றது மிக இலகுவான ஒன்று, எனது எண்ணத்தை இன்னொருவருக்கு தெரிவிக்கிறது. தொலைத்தொடர்பு என்னென்றால் தொலையில் இருப்பவர்களுக்கு எப்படி என்ன கருத்தை கொடுப்பது. இப்போ ஊடகம் என்பது என்னவென்றால் கருத்துக்களை சேகரித்து மையப்படுத்தி பொதுவாக வெளியிடுவது. இங்கே ஒரு விடயம் மாற்றம் அடையுது. மிச்ச எல்லாத்திலையுமே முதல் கூறிய இரண்டு விடயங்களிலுமே நடுவிலே ஒரு ப்ரோசஸ் இல்லை, ஒரு செயற்பாடு இல்லை, ஊடகத்துக்கு இருக்கு.
வடக்கு, வடமத்திய, வடமேல் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை பெய்யலாம் என திணைக்களம் கூறியுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல், தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடர்வது சர்வதேச செய்தி. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலை கைது செய்யும் நடவடிக்கை கைவிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகள் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து கைது நடவடிக்கையை கைவிடுவதற்கு அதிகாரிகள் தீர்மானித்துள்ளனர்.
இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை 4:30 அளவில் தென்கொரியாவின் ஊழல் விசாரணை புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த சுமார் 30 அதிகாரிகள் தலைநகர் சியோலில் உள்ள ஜனாதிபதியின் இல்லத்திற்கு சென்றனர். எவ்வாறாயினும் நகரின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த இராணுவத்தினர் புலனாய்வு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி இல்லத்தின் நுழைவாயிலுக்குள் செல்ல அனுமதி வழங்கவில்லை. சில மணி நேரங்களின் பின்னர் விசாரணை அதிகாரிகள் நுழைவாயிலுக்குள் பிரவேசித்த போதிலும் அவர்கள் ஜனாதிபதியின் இல்லத்திற்குள் நுழைய முற்பட்ட போது மீண்டும் இடையூறு ஏற்பட்டது. யூன் சுக் யோலின் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருந்த ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் விசாரணை பிரிவு அதிகாரிகளுக்கு உள்ளே நுழைவதற்கு இடமளிக்கவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த சந்தர்ப்பத்தில் ஆயிரக்கணக்கான ஜனாதிபதியின் ஆதரவாளர்கள் ஜனாதிபதியின் இல்லத்திற்கு முன்பாக ஒன்று திரண்டனர். குறித்த பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தது. எனினும் சுமார் 6 மணித்தியாலங்களின் பின்னர் கைது செய்வதற்கான நடவடிக்கையினை கைவிடுவதற்கு அதிகாரிகள் தீர்மானித்தனர். ஜனாதிபதி இல்லத்திற்கு முன்பாக திரண்டிருந்த அனைவரின் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு இடையூறு ஏற்படாத வகையில் கைது நடவடிக்கையை கைவிடுவதாக அவர்கள் அறிவித்தனர். சுமார் 200 படை வீரர்களும் ஆயிரக்கணக்கான மக்களும் இணைந்து மனித சுவர்களாக செயற்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் குறிப்பிட்டனர். 10க்கும் மேற்பட்ட பஸ்கள், நூற்றுக்கணக்கான கார்கள் ஜனாதிபதியின் இல்லத்திற்கு செல்லும் பாதையை மறித்ததால் அப்பகுதியை நெருங்க முடியாதிருந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி எதிர்க்கட்சியினரால் முன்வைக்கப்பட்ட குற்றப்பிரேரணை வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து பதில் ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட்டார். ராணுவ சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு ஜனாதிபதி எடுத்த திடீர் தீர்மானத்தினால் நாட்டில் நெருக்கடி நிலை ஏற்பட்டது. அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பான விசாரணைகளுக்காக அதிகாரிகள் முன்னிலையில் ஆஜராகுமாறு ஜனாதிபதிக்கு அறிவித்தல்கள் அனுப்பப்பட்ட போதிலும் அதற்கு பதிலளிக்காத காரணத்தினால் தென்கொரிய நீதிமன்றம் அண்மையில் ஜனாதிபதியை கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பித்திருந்தது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.